அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுக்கொண்டில் இருக்கிற செவ்வாய் தோசை ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் டி நவநீதன், படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இப்போ மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ஒன்பது முப்பது பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து உமாராணி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் மாச்சாடி வேட்டுவு கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கணப்பநாயக்கம்பட்டி. சொத்துவரம் வந்து நாலு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அரவிந்தராஜ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பதினஞ்சு லட்சம் வந்து ஆண்டு வருமானமாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து மணிமேகலை. இவங்க வேட்டுக்கொண்டரில் வெங்கச்சி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புஞ்சை புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது, காம்ப்ளெக்ஸில் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. தோட்டம் வந்து ஒரு பத்து ஏக்கரா இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிகிருஷ்ணன், படிப்பு டிப்ளமோ ஏஇ முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து பதினெட்டாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஒன்பது ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து வடிவேலு, அம்மா பேர் வந்து தனலட்சுமி. இவங்க வேட்டுக்கொண்டில் பூவானி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அரச்சலூர். சொத்துவரம் வந்து பூமி ஒரு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் விக்னேஷ், படிப்பு பிஎஸ்சி பயோடெக்னாலஜி முடிச்சிருக்காங்க. இப்போது இளநிலை வருவாய்த்துறையில் ஊட்டியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஏழு ஏஎம், கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து நல்லசாமி, அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க வேட்டுக்கொண்டில் வெள்ளை வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூர்வீக இடத்துல வந்து விவசாய நிலம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் யோகேஷ், படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி பதினொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பத்து ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து தங்கமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் காட்டு வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து அஞ்சு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்து நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஜே பரத், படிப்பு எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் இருபத்தி ஒன்று பிஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மகரம். இவங்க செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஜெயசிம்மன், அம்மா பேர் வந்து சித்ரா. இவங்க வேட்டு கவுண்டரில் குடுமி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி சாகர். எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. இவங்க சொத்து வரம் வந்து நாலரை சென்ட் சொந்த வீடு இருக்குது, தார்சி வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் டி பழனிசாமி, படிப்பு டிப்ளமோ எம்இ முடிச்சிருக்காங்க. ஹீரோ ஷோரூமில் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் அஞ்சு பதினாலு பிஎம், கிழமை திங்கள், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து ராணி. இவங்க வேட்டு கவுண்டரில் காட்டு வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல குடும்பமாக மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் தமிழ்ச்செல்வன், படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஆறு ஐம்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மசக்கவுண்டர், அம்மா பேர் வந்து மாராயாள். இவங்க வேட்டு கவுண்டரில் அந்தி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து பூமி ஒன்றரை ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல பெண்ணாக மட்டும் இருந்தால் போதும், எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சத்யசீலன், படிப்பு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்காங்க. இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினைந்தாயிரம். பிறந்த தேதி வந்து பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் ஒன்று நாற்பது பிஎம், கிழமை திங்கள், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து கற்பகம். இவங்க வேட்டுக்கொண்டரில் அந்தி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்ச டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.